ஒன் + ஒன் ஜீரோ அத்தியாயம் பதினேழு. விஷ்ணு செல்போனில் மறுமுனையில் சொன்னதை கேட்டு சற்றே குரலை தாழ்த்தினான் விவேக். ஹாஸ்பிட்டல் ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனைன்னு சொல்லாதீங்க பாஸ், பிரளயம்னு சொல்லுங்க. புரும் புரியும்படியா சொல்லு. விவேக் இன்னும் குரலை தாழ்த்தினான். என்ன பாய்ஸ், உங்க வாய்ஸோட டெசிபல் ரொம்பவும் கவலைக்கிடமா இருக்கு. எதிரில் கமிஷனர் இருக்காரா? ஆமா. அப்படின்னா ஃபோன்ல எதுவும் வேண்டாம் பாஸ். நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு புறப்பட்டு வாங்க. விஷ்ணு சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்து விட விவேக்கும் செல்போனை அணைத்தான். கமிஷனரை ஏறிட்டான். அவர் ஏதோ ஒரு ஃபைலை புரட்டி அதன் பக்கங்களில் மும்முரமாய் கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார். விவேக் செல்போனை அணைத்ததும் தலை நிமிராமல் கேட்டார். என்ன மிஸ்டர் விவேக், கால் யார்ட்டிருந்து? Vishnu sir. Anything important? அந்த பெண் ஜெபமாலைக்கு இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள கான்சியஸ் திரும்ப வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்கார். That's good to hear the message. நான் புறப்படுறேன் சார். விவேக் நாற்காலியில் நின்றும் தன்னை உருவிக்கொண்டு எழுந்தான். ஜெபமாலை கான்சியஸ்க்கு வந்து ஏதாவது பேசினா அந்த விவரத்தை எனக்கு உடனடியாக கன்வே பண்ணுங்க விவேக். Sure sir. Vivek கமிஷனரின் அறை நின்றும் வெளிப்பட்டான். விவேக் செல்போனில் பிரச்சனைன்னு சொல்லாதீங்க பாஸ், பிரளயம்னு சொல்லுங்க என்று சொன்னது விவேக்கின் இருதயத்தை கலவர பூமியாக மாற்றியது. ஹாஸ்பிட்டல் அப்படி என்ன நடந்திருக்கும்? பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த தன்னுடைய காரை நோக்கி வேக வேகமாய் நடந்தான் விவேக். முப்பது நிமிட வேகமான கார் பயணம். ஹாஸ்பிட்டல் வந்தது. வரவேற்பறையில் காத்திருந்தான் விஷ்ணு. அவனது உடம்பில் வழக்கமாய் ஒட்டியிருக்கும் உற்சாகத்தில் ஐம்பது சதவீதம் காணாமல் போயிருந்தது. வாங்க பாஸ். என்னடா பிரச்சனை? பிரச்சனை இல்லை பாஸ், பிரளயம். சரி பிரளயம், அது என்ன பாஸ்? இது ரிசப்ஷன், உள்ள வாங்க, அந்த காலியான ரூமுக்கு போயிடுவோம். விஷ்ணு சொல்லிவிட்டு நடக்க ஆரம்பித்து விட விவேக் அவனை பின்தொடர்ந்தான். இருவரும் அந்த காலியான அறைக்குள் நுழைந்தார்கள். விஷ்ணு கதவை சாத்தினான். என்னடா பண்ற? கதவை சாத்தினேன் பாஸ். அது தெரியுது. கதவை மூடிட்டு பேசுற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை? சாரி, பிரளயம். பாஸ், நீங்க எப்படி காரணம் இல்லாம ஒரு காரியத்தை செய்ய மாட்டீங்களோ அதே மாதிரி தான் நானும். சரி சரி, விஷயத்த சொல்லு. விஷயத்தை சொல்ல போறது நான் இல்லை பாஸ். பின்ன என்னோட செல்போன். இதில் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க கான்வர்சேஷனை கேளுங்க பாஸ். கான்வர்சேஷனா? ஆமா பாஸ். நீங்க கமிஷனர் ஆஃபீஸ்க்கு புறப்பட்டு போனதும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெபமாலையோட கான்சியஸ் கண்டிஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக டாக்டரை பார்க்க போனேன். அவரோட அரை அரைக்கதவு திறந்திருந்தது. அது கதவை தட்டிட்டு உள்ளே போலான்னு நினைச்ச வினாடி அவரோட கோபமான குரல் கேட்டது. ஜெபமாலையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியணும்? இப்படி ஒரு கோபமான வாசகம் டாக்டர் கிட்ட இருந்து வெளிப்பட்டதும் நான் உஷாரானேன். டாக்டர் யார் கூடவோ போன்ல பேசிட்டு இருக்கார். போனில் மறுமொழியில் இருக்கிற யாரோ ஒரு நபர் ஜெபமாலையை பத்தி விசாரிக்கிற விஷயம் என்னுடைய மனசுக்கு உறுத்தலாய் படவே உடனே என்னோட செல்போனை எடுத்து ஆடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷனுக்கு போய் ஆன் பண்ணிட்டேன். அந்த கான்வர்சேஷனை தான் இப்போ நீங்க கேட்க போறீங்க பாஸ். ஆன் பண்ணட்டுமா? பண்ணு. ஆடியோ ஆப்ஷனை ஆன் செய்தான் விஷ்ணு. டாக்டரின் குரல் கோபத்தோடு கேட்டது. சரி, உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? டாக்டர் கேட்ட கேள்விக்கு மறுமுனையில் ஒலித்த ஓர் ஆண் குரல் அதல பாதாளத்தில் இருந்து ஏதோ ஒரு எதிரொலி போல் கேட்டது. நான் சொல்றபடி நீங்க கேட்கணும் டாக்டர். முதல்ல நீங்க யாருன்னு எனக்கு தெரியணும். மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு முக்கியமான அதிகாரியின் பிஏ பேசுறேன். பேரு? அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் டாக்டர். அந்த விபரத்தை எல்லாம் சொல்ற மாதிரி இருந்தா நானே நேர்ல வந்திருப்பேன். இப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். ஜெபமாலை விவகாரத்துல நான் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி நீங்க நடந்துக்கணும்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. ஜெபமாலைக்கு அவ்வளவு சுலபத்துல கான்சியஸ் வந்துடக்கூடாது. அப்படியே வந்தாலும் பேச முடியாத நிலைமையில் சில குறிப்பிட்ட நாட்கள் வரை இருக்கணும். இது எதுக்காக நான் தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா? நான் ஒரு டாக்டர். என்னோட பேஷண்ட்டை குணப்படுத்த கூடாதுன்னு அதுக்கு சரியான காரணம் வேணும் இல்லையா? ஜெபமாலை சில குறிப்பிட்ட நாள் வரைக்கும் எதுவும் பேசாம இருக்கிறது தான் நம்ம நாட்டுக்கு நல்லது. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு காரணம் தெரியணும். நேரம் வரும்போது உங்களுக்கே தெரிய வரும். சாரி, மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு முக்கியமான அதிகாரி பிஏ பேசுறதா நீங்க சொல்றீங்க. இந்த விஷயத்த நான் எப்படி நம்ப முடியும்? இப்போதைக்கு நீங்க நம்பணும். ஜெபமாலை விவகாரத்தில் நாங்க சொன்னபடி நடந்துக்கணும். அப்படி நடக்கலைன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில் நடக்க போற சம்பவங்கள்ல சந்தோஷங்கிற விஷயம் காணாம போயிருக்கும். இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இது மிரட்டல் இல்ல, ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை கன்சிடர் பண்றதும் பண்ணாததும் உங்க விருப்பம். இது ஒரு தனிநபர் கட்டளை கிடையாது, அரசாங்கத்தோட கட்டளை. சில நேரங்களில் இது போன்ற விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது. நான் கொஞ்சம் யோசிக்கணும். இதுல யோசிக்க ஒண்ணுமே இல்லை. ஜெபமாலைக்கு கான்சியஸ் திரும்பக்கூடாது. அப்படி திரும்பினாலும் அவ பேச முடியாத நிலைமையில வச்சிருக்க வேண்டியது உங்க கடமை. இது அனானிமஸ் ஃபோன் கால் கிடையாது, அக்மார்க் முத்திரை குத்தப்பட்ட அதிகாரப்பூர்வமான கால். ஸோ யோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க டாக்டர். இனி நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன். உரையாடல் இத்துடன் நின்று போயிருக்க விஷ்ணுவின் செல்போன் வாயை சாத்தி கொண்டது. கேட்டீங்களா பாஸ்? ம். எவனோ ஒருத்தன் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தை ஒரு போதையா போத்திக்கிட்டு மிரட்டுறான். இல்ல விஷ்ணு, போன்ல பேசுற நபர் அரசு துறையை சேர்ந்த நபராகத்தான் இருக்க முடியும். அந்த பேச்சுல ஒரு ஆணவம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆணவம் ஒரு அரசு அதிகாரியின் பேச்சில் தான் இருக்கும். இப்ப என்ன பண்ண போறோம் பாஸ்? அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். டாக்டர் செல்போன்ல அந்த நபரோட பேசும்போது அவரோட வாய்ஸ் மட்டும்தான் உன்னோட செல்போன்ல ரெக்கார்ட் ஆகிருக்கணும். எதிர் முனையில் பேசின நபரோட வாய்ஸும் துல்லியமாய் பதிவாயிருக்கு. அது எப்படி? சாரி பாஸ், உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் டியூட்டி பெய்ட் ஷாப் ஒன்று வச்சு நடத்திட்டு வரான். போன மாசம் அவனோட கடைக்கு போய் நான் பேசிட்டு இருந்தபோது அவன் ஒரு சிப்பை கொடுத்து இது உன்னோட செல்போன்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோன்னு சொன்னான். இது என்ன சிப்னு கேட்டேன். அதுக்காக இந்த சிப்க்கு பேரு Memor micro sound and voice capture. இது செல்போன் ஆடியோ ஆப்ஷனோட கனெக்ட் பண்ணி உள்ள பொருத்திட்டா அது ஒரு நபரின் பேச்சை பதிவு பண்ணும்போது எதிர்முறை செல்போனில் பேசுகிற நபரின் பேச்சையும் பதிவு பண்ணி ரெண்டு பேருக்கும் இடையில எது மாதிரியான பேச்சுவார்த்தை நடைபெற்றதுன்னு உரிச்ச வாழைப்பழம் மாதிரி காட்டி கொடுத்துரும். விஷ்ணு சொல்லிக் கொண்டிருக்கும் போது அந்த நீளமான வராந்தாவில் கோடியில் ஒரு நர்ஸ் வேகமாய் ஓடி வருவது தெரிந்தது.